பிஸி, ரைட். பைபிள் வாசிக்கிறீங்களா? கிடையாது, அதுவும் கிடையாது. குடும்ப ஜெபம் இருக்கா? கிடையாது. ஆனா குடும்பமா பரலோகத்துக்கு போகணும். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இனி எப்படியோ, இது வரைக்கும் எப்படி இருந்துச்சோ. இந்த சில நேரத்தில் பையன்கிட்ட சொல்லுவாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க, டே போனது போட்டோம், எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இந்த ஒரு மாசமாவது என்ன செய்ய, ஒழுங்கா படி அப்படிம்பீங்கள. அதைத்தான் உங்களுக்கும் திருப்பி சொல்றேன். போனது போட்டோம், இன்னும் எவ்வளவு நாள் இருக்குன்னு தெரியாது. ஏன்னா அவர் வாசப்படியில் தான் நின்றுகிட்டு இருக்காரு, எப்போ உள்ள வருவார்னு தெரியாது. இந்த இருக்கிற கொஞ்ச காலமாவது தேவனுக்கு உண்மையாக இருங்க. இன்னைக்கு போய் குடும்ப ஜெபத்தை ஆரம்பிங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரே ஒரு அதிகாரம் வாசிங்க, ஒரு பாட்டு பாடுங்க, ஒரு ஜெபம் பண்ணுங்க, பிள்ளைகளோட உட்காந்து. இதுதான் உங்கள் குடும்பத்தை பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். தனிப்பட்ட முறையில் ஒரு அரை மணி நேரமா ஜெபம் பண்ணுங்க. காலையில ஏர்லி மார்னிங் ஏந்திரிங்க, எழுந்துறீங்க. யோசித்து பாருங்க, பஹ்ரைனுக்கு விசா கிடைக்குது, வெளிநாட்டில் வேலை கிடைக்குதுன்னா 3 மணி நேரம் ஏர்போர்ட்ல காத்து கிடக்குறீங்க.